அதுதான் கண்ணு. இது கண்மணி. தின்னுட்டாலோ? கிறுக்கி சொல்லு. சீக்கிரம் தின்னு கிறுக்கி சொல்லு. ஒரு கீரை ஏ அடிக்கலப்பா ஒன்று இங்கே வாப்பா.
அம்முட்டி, உனக்கு கண்ணன் பிடிக்குமா கண்மணி பிடிக்குமா?
அப்படி கண்மணி தான் நல்ல பிள்ளை. என்னம்மா கண்ணே மோசமானவன். அப்படி உனக்கு யாரை பிடிக்கும்? இந்தா நீ கூட இதை கொடு, கண்ணனு கொடு. இந்தா கண்ணா தின்னு கூப்பிடு. இங்கே வாழ என்ன கண்மணி தின்ட்டாலும் சரி கொடு கொடு, பாவம் கொடுத்துரு. இந்தா கண்ணனு கொடுப்போமா? அந்த இதை கண்ணனு கொடு. இந்தா தின்னு சொல்லு. கண்ணங்க வா, கண்ணங்க இந்தா பாப்பா கொடுக்க போற அவங்க இருங்க வா. இந்தா தின்னப்பா சொல்லு. எப்ப இந்த வாங்குன்னு இந்தா இந்தால கிறுக்கு பயல இங்க வாழ கிறுக்கு பயலன்னு. சரி நீ இரு அப்ப நீ அங்க போகாத அவ்வளோ. அப்புறம் அவ்வளோ பீ கண்ணே பீ. இந்தா நீ தின்னு. இப்போ கண்மணி கொடுத்தோடனே பொறாமையில வரும் பாரு கண்ணே. இந்தா கண்மணி நீ தின்னு சொல்லு. உள்ள கையை கடிச்சு விடாதா நீ. ஆ இப்போ வரான் பாரு பாத்தியா?
இது வர வந்தாச்சு.
கல்ல போய் பார்த்துக்கங்கம்மா இவன். ஒன்றுக்கும் ஆக மாட்டான். என்னம்மா நம்மகிட்ட ஒன்றுக்கும் ஆக மாட்டான் கண்ணே சொல்லு. இந்தா இந்தா முட்டுனா அவனை கொண்டு விடுவேன். முட்டியாமா கண்மணி அவன்? வேண்டாமா ஏன்? திங்க திங்க கொடு கண்மணி திங்க. இன்னும் ஒரு ரெண்டு ஆட்டுக்குட்டி இருந்தால் நல்லா இருக்கும் பார்த்தியா?
ஆமா.
யாராவது நம்ம பொத்தேரி நம்ம இந்த படப்பை ஏரியாவில் யாராவது இருந்தீங்கன்னா ஆடு வச்சுருந்தீங்கன்னா சொல்லுங்கள். சீப் அண்ட் பெஸ்ட்டாக பிடிச்சிட்டு வந்துடுவோம். இன்னும் ஒரு ரெண்டு ஆடு பிடிச்சி போட்டோன்னா போதும் பார்த்தியா?
ஆமா.
அப்படி உனக்கு ஆடு இன்னும் ரெண்டு ஆடு வேணுமா? வேணுமா? தைரியமாக கொடுக்குது பாருங்க.
இன்னைக்கு காலையில
சிம்பா கைப்பிலே இதை விரல விட்டு ஆட்டுவான்னு
இன்னைக்கு காலையில இட்லி கொடுத்துருக்கேன். வாயிலிருந்து எடுத்து அவியல் கொடுக்காவ.
கொடுத்துட்டு பாதி கொடுத்துட்டு பாதி திங்க.
ஆமா.
அப்படி கண்ணனை பாரு, இங்கே வாழ சொல்லு. இங்கே வாழ.
அம்முட்டி, உனக்கு கண்ணன் பிடிக்குமா கண்மணி பிடிக்குமா?
அப்படி உனக்கு கண்ணை பிடிக்குமா கண்மணி பிடிக்குமா? இந்தா
சொல்லு அம்முட்டி, சொல்லு.
அப்படி சொல்லு. கண்ணை பிடிக்குமா கண்மணி பிடிக்குமா? கண்ணை பிடிக்குமா கண்மணி பிடிக்குமா? இல்லை கண்ணை பிடிக்குமா கண் வா கூப்பிடுறது இந்தா வா. பிள்ளை கொடுக்க நீ திங்குறியால கண்ணா கிறுக்கு பிள்ளை.
இந்த மாதிரி வீட்டில் ஏதாச்சும் வளர்க்குறது குட்டீஸ்க்கும் ரிலாக்ஸாக இருக்கும் தெரியுமா?
அம்மா ஃப்ரீயாக இருக்கும்ல இல்லை குட்டிஸும் விளையாடுறதுக்கு.
நல்லா.
ஆனால் இப்போ கிடாட்டை மட்டும் விடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது.
ஆமாம். இல்லை, அது ஒன்றும் பண்ணலை இன்னைக்கு. அது முட்டுதில்ல, நாயை முட்டுது, இந்த கண்மணியெல்லாம் முட்டுதில்ல.
ம் ஆ
பாப்பா இன்னைக்கு தொல்லை பண்ணிகிட்டே இருக்கா.
ஆ அப்படியா?
ஆனாலும் முட்டவே இல்லை அது. இதுவும் சின்ன பிள்ளையில பார்த்தா ஒன்றும் செய்யாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ அந்த மாதிரி தான் இருக்கணும்.
எல்லா அனிமல்ஸுமே சின்ன பிள்ளையில ஒன்றும் செய்யாது போல்.
ஒரு மரியாதை உண்டு போலண்ணே.
ஆ ஆ
இந்த மாதிரி இவன் உடம்பு கொஞ்சம் வச்சிருக்கா வந்ததுக்கப்புறம்.
ஆ.
வச்சிருக்கேனா?
அவ்வளோவா வைக்கல, ஒழுங்காவே சாப்பிட மாட்டீங்களா?
ஏன் ஏன் கண்ணு விழுந்துருன்னு பார்க்குறியோ?
இல்லை, உண்மையாகவே கண்மணி ஒழுங்காக சாப்பிட்றதில்ல.
ஆனால் இப்போ தான் கொஞ்சம் இறை எடுக்கலாம் நல்லா பழகிருக்கு.
ம்.
அம்ட்டி தின்பியா திங்க மாட்டியான்னு கேளு.
இது சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு எப்படி தான் வயிறு நிறையுமே தெரியல.
இது வெறும் கிறுக்கா இருக்கும் போல, வெறும் இந்த கட்டை விரவுன்னு ஒரு ஆடு கிறுக்கு. அப்படி கண்ணை வெறும் கிறுக்கேன். கிறுக்கு பைய.
அப்படி சொல்லு, கண்ணனா கண்மணியா?
கண்ணை பிடிக்குமா கண்மணி பிடிக்குமா? யார் பிடிக்கும் சொல்லு. அப்பாட்ட கேளு, கண்ணை பிடிக்குமா கண்மணி பிடிக்குமா? அப்பாட்ட கேளு. அப்படி கேளு. காட்ட கேளையில காத்த கட்டி விடுவேன். வலிக்க கேளையில காட்ட கழப்பிடுவேன். வலிக்க.
இதெல்லாம் காது கேட்க மாட்டேங்க.
ஆமாம் ஆமாம், நடிப்பான் இவன். அப்படி கண்ணை பிடிக்குமா கண்மணி பிடிக்குமா? ரெண்டு விரல ஒன்று தொடு.
சரி
கண்ணா கண்மணியா? கண்ணே கண். ஆ கம்மணி கம்மணியா? கண்ணை பிடிக்காதா?
சரி, அப்போ சிம்பா பிடிக்காதா?
அப்படி சிம்பா பிடிக்காதோ?
சிம்பா வந்து இப்போ ஓவர் பொசசிவ்ல இருக்கு.
பிடிக்காதா? ஆமாம்மா. ஐயா நான் ஆட்டுக்குட்டிட்டு வந்து விளையாடுறத பார்த்தாலே கோவம் வந்துடுது.
ஆமாம், இந்த ஆட்டுக்குட்டியும் ஓவர் பாசமாயிட்டு இது எங்கே வந்தாலும் பின்னாடியே போகுது.
எது? ஆமாம்மா ஓடி. ஆமாம், பெரிய சோதனையாக இருக்குது. இறை மேயிறதை விட இன்ட்ரெஸ்ட்டாக என் பின்னாடி வர்றதுக்கு தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கு ரெண்டும்.
ஒன்று அண்ணன் தான் நினைக்குதுன்னு நினைக்குது, அப்பாவா நினைக்குது.
அண்ணனை தாளாட்டும் தந்தை மடினி சித்திர பூவே என் செல்ல மடினி. நீ பாடு. அடி ராகத்தோட அழகாக பாடுவா. இவளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம டான்ஸ் கிளாஸ்.
இவ சிங்கர் டான்சர்.
ஆமாம், ரெண்டே வந்து ஸ்டெப்பு போட்டாலும் அப்படியே அதுக்கேற்ற மாதிரி போடுவா. ஆனால் வீடியோ எடுக்கணும்னு ட்ரை பண்ணால் பண்ண மாட்டேங்க அதை. அப்படிதானே? நீ ஏன் திங்க சோதனை?
அம்முட்டி அது என்னதுமா?
இது என்னது? பூவா? இது இலை. இலை கம்பு சொல்லு.